உயிர் வாழும் திறமை. இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம்னா உயிர் வாழும் திறமை பார்க்க போகிறோம். ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஆ முத்துலிங்கம் வந்து ஒரு தமிழ் இளைஞரை பார்த்தாராம். இவர் வந்து அந்த தமிழ் இளைஞர் வந்து எப்படி இருந்தாராம், இலங்கையில் வந்து பாங்காங்கில், இலங்கையிலும் பாங்காங்கில் வந்து சிறையில் இருந்திருக்காராம். ரஷ்யாவில் பனிப்புதவியில் மயிரிழவில் ஒரு ஜஸ்ட் மிஸ்ல வந்து இவர் தப்பிச்சிருக்காராம். அதனால தான் மயிரிழவில் சொல்லியிருக்காங்க. இது ஒரு தமிழ் வார்த்தை தான், ஓகேவா? உயிர் தப்பியவர். 9 நாள் விசா கெடுவை, ஒரு 9 டேஸ் பார்த்தீங்கன்னா விசாவை மீறி, விசாவை ஒரு அஃபென்ஸ் மீறி சிங்கப்பூரில் தங்கிறதுனால அவங்களுக்கு வந்து பிரம்படி, நல்லா இருக்கு பார்த்தீங்களா, இது பிரம்படி கொடுத்திருக்கிறது. அந்த சிங்கப்பூர் அரசு பிரம்படி கொடுத்துக்கிறது, ஓகேவா? இதே போல் அமெரிக்காவிலும் தண்டனை, இவர் வந்து தண்டனை பெற இதுவே இல்லை போல், அந்த மாதிரி சொல்கிறாங்க. அமெரிக்காவிலையும் தண்டனை பெற்றிருக்காராம். அவர் கனடாவில் 17 கம்பெனிகளில் நேர்முக தேர்வுக்கு சென்றிருக்கிறார். அவர் எத்தனை இது போயிருக்காராம், 17 கம்பெனிகளுக்காம்ப்பா கனடாவில். ஆனால் எல்லாரும் ஒரே ஒரு கொஷின் தான் கேட்குறாங்க அந்த இன்டர்வியூவில். என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுடைய கனடாவோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு கேட்குறாங்களாம், ஓகேவா? அதை மட்டும்தான் கேட்குறாங்களாம். அவர் லாஸ்ட்டாக அவர் சென்ற 18வது இடத்தில், ஐயா எனக்கு கனடா அனுபவம் எதுவும் தெரியாது அப்படி சொல்லிட்டார். எனக்கு கனடா அனுபவம்லாம் கிடையாதுங்க, என்னை தயவு செஞ்சு இந்த கொஷின்லாம் கேட்காதீங்க ப்ளீஸ், ஆனால் எனக்கு நிறைய திறமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. எதனால் அந்த திறமைன்னு சொல்கிறாருன்னா, இன்று வரையிலும் உயிர் தப்பி நான் வாழ்கிறேன் என்றால், உயிர் தப்பி வாழ்கிறேன் என்றால் அது என் திறமை என்றார். அவர் இது வரைக்கும் வந்து புலம்பெயர்ந்து உயிர் வாழ்ந்து தப்பிச்சு தப்பிச்சு வாழ்கிறாருன்னா அதுவே அவருக்கு ஒரு திறமை அப்படின்னு சொல்கிறாங்கடா, ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? இப்போ வந்து அவர் என்னவா இருக்காருன்னா, ஒரு கனரக வாகனம் ஓட்டுநராக, கனடாவோட வாகன ஓட்டுநராக இருக்கிறாராம். 2 மடங்காக சம்பளம் வாங்குறாராம், ஓகேவா? அவருக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, ஒரு புது நாடுக்கு நம்மளுக்கு கிடச்சிருச்சு அப்படி இருந்த ஒரு பக்கம் இருந்தாலும் நான் அகதியாக தானே இங்கே வாழறேன் அப்படின்ற ஒரு வலியும் இருக்காம். புலம்பெயர் இலக்கியம்.
புலம்பெயர் இலக்கியம் இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சூப்பராக புரிஞ்சிருக்கும். நல்லா எழுதலாம் கொஷின்ஸு. ஓகேவா? சரி, ஆன்சர்ஸ் நல்லா எழுதலாம். புலம்பெயர் இலக்கியம் நற்றிணை 153வது பாடலில் 153வது பாடலில் தனிமகனார் சினம் கொண்ட அரசனின் கொடுமை தாங்க முடியாமல் துயருற்று சொந்த ஊரை விட்டு ஓடியவர்களின் கதையை வெஞ்சின வேந்தன் பகை அலைக்கலங்கி வாழ்வோர் போகிய பேர் ஊர் பாழ் என்கிறார். கனடாவுக்கு தமிழ் இலக்கியத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. இது கொஞ்சம் அப்படி எழுதுகிற மாதிரி தான் இருக்கும், பார்த்து எழுதிக்கலாம். திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப். யார்ப்பா? ஜியு போப் பாரதியார் கனடாவில் பிறந்தார். ஜியு போப் பாரதியார். ஓகேவா? இது ஜியு போப் பாரதியார், வெறும் பாரதியார் கிடையாது, பாரதியார் வச்சுட்டு போயிருப்பீங்க. ஜியு போப் பாரதியார் கனடாவில் பிறந்தார். 1981ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி தமிழர்களால் மறக்க இயலாது ஒரு இனத்தை அழிப்பதற்கு அவர்கள் நூல்களை எரித்தால் போதும், அறிவை சாகடித்து விட்டால் மனிதன் செத்து விடுவான் என்பதை ஃப்ரான்ஹிட் 451 என்ற புத்தகம் சொல்கிறது அப்படின்ற ஒரு புத்தகம் சொல்லலாம். தமிழ் மனிதரோட புக்கை மட்டும் எரிச்சிட்டா போதும், அவருடைய அறிவுலாம் செத்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. இந்த பிரிந்த உறவுகள் அவ்வளோ வேண்டாம்ப்பா, நம்ம நெக்ஸ்ட்டு போயிடலாம். உலக அரங்கில் தமிழ் மட்டும் எழுதிக்கலாம். நியூசிலாந்திலிருந்து அலாஸ்கா வர, நியூசிலாந்துலேருந்து அலாஸ்கா வர பறந்து போய் புலம்பெயர், அதான் நியூசிலாந்துலேருந்து அலாஸ்கா வர நிறைய தமிழர்கள் வந்து மைக்ரேட் ஆயிருக்காங்க. 10 லட்சம் பேர் வாழ்கிறார்களாம். எவ்வளோ இருக்காங்களாம்? 10 லட்சம் பேர் இருக்காங்களாம். கனடாவில் மட்டும் ஒரு 3 lakhs தமிழன்ஸ் இருக்காங்களாம். எது சொல்லலாம்? கணக்கெடுப்பு சொல்தான். ஓகேவா? சூரியன் மறையாத தமிழ் புலம் என்று அழைக்கும் அளவுக்கு புலம்பெயர் தமிழர்கள் அங்கு வாழ்கிறார்கள். இந்த லைன் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். 2012ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் நாள் முதல் தமிழர் பாரம்பரிய நாள் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. கனடாவில் முதல் முறையாக புதிய சாலை ஒன்றுக்கு வன்னி வீதி என பெயர் வைத்துள்ளப்பட்டுள்ளது. இவ்வீதி கனடாவில் ஈழத்தமிழர்களின் புலம்பெயர் வரலாற்றை நினைவுபடுத்தபடியே நிற்கும். நெக்ஸ்ட்டு பனியும் பனி சார்ந்த நிலமும் படிக்க போகிறோம். புலம்பெயர்ந்த 10 லட்சம் மக்களும் சென்றடைந்த பனி பிரதேசங்களுக்கு தான் ஆசிரியரின் கிராமமான ஆ முத்துலிங்கமோட கிராமம் பார்த்தீங்கன்னா கொக்குவில். காகமும் 6 மணிக்குருவியும் இருந்தன. காகத்திற்கு காகத்திற்கு பறக்கும் எல்லை 2 மைல் தூரம். 6 மணி குருவிக்கெல்லாம் எல்லையே கிடையாதாம்ப்பா. அப்புறம் இமயமலைக்கு பறந்து போய் திருப்பி வருமா 6 மணி குருவி. அதுபோல் ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் இந்த 6 மணி குருவி போல் அவர்களுக்கு எல்லையே கிடையாது. அவர்கள் உலகம் பனியும் பனி சார்ந்த நிலமும் ஆகிய ஆறாம் திணையாகும். லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். முடிவுரை. தமிழரின் வாழ்வோடும் புலம்பெயர் நிகழ்வுகளோடும் ஆறாம் திணையாக பனியும் பனி சார்ந்த இடமும் சேர்வதை ஆ. முத்துலிங்கத்தின் ஆறாம் திணை வாயிலாக உணர்த்துகிறது. 5 மினிட்ஸில், ஒரு நிமிஷம் லேட் ஆயிடுச்சா, 6 மினிட்ஸில் சூப்பராக இந்த நெடுவினாவை படித்து முடிச்சிட்டோம். Thank you.